வணக்கம் நண்பர்களே. அரசர் அதியமான் புலவர் ஔவையாரின் மீது கொண்ட நட்பை பற்றிய கதை இது. முன்னொரு காலத்தில் அதியமான் என்ற மிக சிறந்த மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனது நாட்டு மக்கள் அவனை மிகவும் நேசித்தனர். வீரமும் பணிவும் மிகுந்த ஒருவனாக அவன் விளங்கினான். அதியமான் அவன் நாட்டு மக்கள் மீதும் அவன் தாய்மொழி தமிழ் மீதும் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான். அவன் அரசவையில் அமைச்சர்களும் புலவர்களும் நிரம்பி வழிந்தனர். அமைச்சர்கள் அவன் நாட்டு மக்களையும் நாட்டையும் சிறப்பாக ஆட்சி புரிய உதவினர். புலவர்களோ அவர்கள் நேரத்தை தமிழ் மொழியில் நூல்கள் எழுதவும் தமிழை வளர்க்கவும் செலவிட்டனர். ஏராளமான புலவர்கள் அரசவையில் இருந்தாலும் மன்னன் அதியமானுக்கு மிகவும் பிடித்தவர் ஒருவர் இருந்தார். அவர்தான் ஔவையார். மிகுந்த தமிழ் ஞானமும் புலமையும் கொண்ட மூதாட்டியான ஔவையாரின் புகழ் நாடு முழுவதும் பரவி இருந்தது. அவரது பாடல்களை அதியமான் விரும்பி கேட்பது வழக்கம். ஒருமுறை அதியமான் வேட்டைக்காக காட்டிற்கு சென்றிருந்தான். அங்கு சில பழங்குடியினரை அவன் சந்தித்தான். அவர்கள் அவனுக்கு ஒரு அரிய வகை கருப்பு நெல்லிக்கனியை கொடுத்தனர். அந்த அதிசய கனிக்கு இளமையை அளித்து நீண்ட நாள் வாழ வைக்கும் மகிமை இருந்தது. எல்லோரும் அக்கனியை அதியமான் தான் உண்பான் என நினைத்திருந்தனர். ஏனெனில் அது நீண்ட ஆயுள் தரும் கனியாகும். ஆனால் அதியமானோ அக்கனியை ஔவையாரை உண்ண வைத்து எல்லோரையும் வியப்படைய வைத்தான். தான் உண்டு நீண்ட காலம் வாழ்ந்தால் தானும் தன் மக்களும் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அக்கனியை ஔவையார் உண்டதால் அவர் பாடும் பாடல்கள் மற்றும் எழுதும் நூல்கள் மூலமாக தமிழ் வளர்வதோடு பின்வரும் சந்ததியினரையும் அது வாழ வைக்கும் என்று நினைத்ததாலேயே அதியமான் கனியை ஔவைக்கு வழங்கினார். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் நாம் சந்திக்கலாம்.